வணக்கம். இன்னைக்கு உள்ள கொஷின் ஆன்சர் செஷனுக்கு நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து கோபி JEE one two three eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, I invested eighteenth December twenty twenty four, Nifty fifty index three lakhs, mid cap one fifty index three lakhs, large mid cap index two fifty three lakhs, mid cap one fifty momentum fifty four point five lakhs. So இது பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆறு மூணு ஒம்பது நாலும் பதிமூணு பதிமூன்றரை லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Can I continue with S I P amount of thirty thousand or should I withdraw my lump sum, or can I continue S I P only? Please give an answer அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய challenge when you are investing directly after seeing the last one year return. நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வர்றது என்னென்னா, லாஸ்ட் ஒன் இயரில் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஐம்பது பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு, முப்பது பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு, அதில் பாதி கூட கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்க கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் எப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் மினிமம் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண முடிஞ்சால் மட்டும் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வராதீங்க. This is number one. Number two, எப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருபது பர்சன்டேஜ் வரையும் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நியூஸ் வந்ததுன்னா மார்க்கெட் வந்து கீழே வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. And especially last three four இயர்ஸாக மார்க்கெட் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருந்ததுனால செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து மார்க்கெட் ஸ்டார்டட் ஃபாலிங், மார்க்கெட் வந்து கீழே வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து இவர் இந்த பதிமூன்றரை லட்ச ரூபா வந்து இவர் ஏதோ ஒரு இதெல்லாம் வந்து முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண ஃபண்டு அதை பார்த்து போட்டுட்டார். எதுக்காக போட்டிருக்காரு? அவருடைய லாங் டேர்முக்காக கண்டிப்பாக போட்டிருப்பார். அப்போ லாங் டேர்முக்குன்னு போட்டுட்டு ஜஸ்ட் because ஒரு மாதத்தில் மார்க்கெட் கீழே வந்துருச்சு அப்படின்னதுன்னா நான் அதுலேருந்து பணத்தை விட்ரா பண்ணலாமான்னு கேட்குறது வந்து ரொம்ப தவறுதலான ஒரு விஷயம். நீங்கள் வந்து என்ன பர்பஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணீங்க? நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது வந்து உங்களுடைய லாங் டேர்ம் கோல் இருக்கலாம். ப்ராபப்ளி உங்களுடைய குழந்தையுடைய எஜுகேஷனாக இருக்கலாம், மேரேஜாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ இது எதுவுமே வந்து இந்த ஒரு மாதத்தில் மார்க்கெட் வேல்யூ கம்மியானதுனால நீங்கள் ஒன்றும் அந்த மணியை எடுக்க போகிறதில்ல. அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த போட்ட மணியை வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். டெஃபினட்டாக ஒன் இயரில் வந்து நீங்கள் பாசிட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கம்மிங் பேக் டு இதில் வந்து நான் எஸ்ஐபி போடலாமா அப்படின்னதுன்னா, இதில் நீங்கள் வந்து ஸோ என்னுடைய அட்வைஸ் எப்போதுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, I am not a big fan of index fund. எதுக்காக இண்டெக்ஸ் ஃபண்டு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுனா, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நான் யாரையும் நம்ப மாட்டேன், நானே இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து index fund is okay. But இன்றைக்கி ப்ரொஃபஷ்னல்ஸ் இருக்காங்க நிறைய வந்து உங்களுக்கு உங்களுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஃபண்ட்ஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்கும்போது நீங்கள் ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு போகிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு நிறைய விழுந்ததுன்னா, இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மொமெண்டம் இண்டெக்ஸாக இருக்கட்டும், மிட் கேப் இண்டெக்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்குமே வந்து அந்த particular index. Say for example, இப்போ நீங்கள் mid cap one fifty index அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒன் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா மிட் கேப் அப்படிங்கிற கம்பெனி தான் இருக்குது. இப்போ மார்க்கெட் மேலே போகும்போது எல்லாமே மிட் கேப்பில் இருக்கிறதுனால அந்த இண்டெக்ஸ் வந்து will do well compared to the normal actively managed fund. ஏன்னா ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் வந்து sixty five percentage of the money வந்து மிட் கேப்பில் இருந்தாலே it will qualify as a mid cap fund. The remaining thirty five வந்து fund manager can keep the money in a large cap, small cap or வந்து மிட் கேப்லேயே கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னென்னா, எப்போதுமே நீங்கள் பாருங்கள், it's a வந்து நோ பிரெய்னர். என்னைக்கெல்லாம் மார்க்கெட் வந்து கீழே வருதோ அப்போ அதிகமாக விழக்கூடியது இண்டெக்ஸ் ஃபண்ட். ஏன்னா அதில் entire hundred percent is invested. அதில் அதனால வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அதிகமாக கீழே விழும். இப்போ மிட் நான் இப்போ ஆக்டிவ்லி மேனேஜில் உள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்தாலே மிட் கேப்பில் போகிறோம்னா, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து அவங்க லார்ஜ் கேப்பில் வச்சுருக்காங்க அல்லது சில கொஞ்சம் கேஷ் வச்சுருக்காங்க அப்படின்னதுன்னா டவுன் சைடு வந்து கீழே வரும். அதே மாதிரி மார்க்கெட் மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்க. மே மார்க்கெட் மேலே போகும்போது எது அதிகமாக போகும்? ஆப்வியஸ்லி எல்லாமே வந்து மிட் கேப்பில் இருக்கிறதுனால அதுதான் போகும். ஸோ மார்க்கெட் வந்து மேலே போகும்போது இண்டெக்ஸ் நல்லா பண்ணும், கீழே பண்ணும்போது நல்லா பண்ணாது. ஸோ மார்க்கெட்டை வந்து மூணு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து அப் ட்ரெண்ட், இன்னொன்று வந்து டவுன் ட்ரெண்டு, இன்னொன்று சைட்வேஸ். ஸோ இந்த மூணும் வந்து ஈக்குவலி கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து ஈக்குவலாக நம் இந்த மா இந்த மாதிரி தான் வந்து மார்க்கெட் வந்து ஜென்ரலாக மூவ் ஆகும். அப்போ index will do only whenever the market is in a bull trend. Whenever the market is in the sideways and down ட்ரெண்டுனா actively manage will do well. So two third of the time வந்து ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இண்டெக்ஸ் ஃபண்டு பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து ஒன்லி இந்த அப் ட்ரெண்டில் தான் பண்ண முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை சூஸ் பண்ணலாம். கம்மிங் பேக் டு அந்த தேர்ட்டி தௌசண்ட் எஸ்ஐபி அப்படின்னதுன்னா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த என்ஏவிலாம் குறைஞ்சிருக்கிறதுனால நெக்ஸ்ட் ஒன் இயர் வந்து you invest in you invest the same thirty thousand இந்த நாலு ஃபண்டிலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒன் இயர் கழித்து இது வந்து பாசிட்டிவாக வந்துடும். Then you can consider for a actively managed fund.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.